இப்போ இந்தியா பிளாக் எங்கே போச்சு? அப்ப திமுக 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 தான் வருது, எவ்வளோ இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்றது வரவே இல்லையே. 26க்கு பிறகுமான திட்டங்களை அவர் இப்பயே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியாக. நாங்கள் வந்துருவோன்ற அந்த ஒரு விதமான அதீத நம்பிக்கை இருமாப்புல செய்கிறாங்க. இந்த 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 தீர்மானத்தையும் நேற்று பிஜேபி எதிர்க்குது. இந்த குழு போடக்கூடாதுன்னு பிஜேபி ஆர்கியூ பண்ணது அபத்தத்திலையும் அபத்தம், உச்சகட்ட அபத்தம். அதெல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது ஒன்றும் பிரிவினைவாதமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. மாநில உரிமைகளுக்காக போராடக்கூடியது நான் தான், நான் முதன்மையானவன், தான் தான் முன்னிலையில் இருக்க வேண்டும். மாநில சுயாட்சி பற்றி பேசினாலும் மாநிலங்களோட உரிமை பற்றி பேசினாலும் சில நேரத்தில் மற்ற எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை சேர்த்துப்பாங்க, சில நேரத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. பொலிட்டிக்கல் ஸ்பேஸை திமுக மற்ற எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க தவறு. எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அரசியல் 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 தான். அது அந்த காலத்துலேருந்து, கலைஞர் காலத்துலேருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும். அதாவது டிஎம்கே செய்யக்கூடியது எல்லாத்தையும் நியாயப்படுத்தி திமுக பேசக்கூடிய பேச்சை அப்படியே மறுவாந்தி எடுக்கிறது தான் தமிழ்நாட்டு ஊடகங்களோட வேலை. 26க்கு பிறகு அமலுக்கு வரும்ன்றாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு புதிய போக்கா இருக்கு. நீ 1/4/2026க்கான எந்த அறிவிப்பையும் இப்போ எப்படி வெளியிடுவ? இந்த கமிட்டி இடைக்கால அறிக்கையை வந்து குரியன் கமிட்டி, ஜஸ்டிஸ் குரியன் கமிட்டி ஜனவரி மாதம் வெளியிடும்.
ஜனவரி.
இறுதி அறிக்கை 2 ஆண்டுகள் கழிச்சுன்றீங்க, 28லன்னு. 28ல அவங்க என்ன செய்யணுன்றதை நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? மோடி மத்திய மாநில வந்து அதிகாரங்களை பிடுங்குகிறாருன்னா ஸ்டாலின் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்து அதிகாரங்களை பிடுங்குகிறார். எத்தனை உள்ளாட்சி அமைப்புகள் எனக்கு தேர்தல் இல்லாமல் இருக்குது?
Naadhas media வணக்கம். அரசியல் பல பரபரப்பான நிகழ்வுகள் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன்னிருக்கார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ வந்து மாநில சுயாட்சி சார்ந்த தீர்மானம், அதுக்கப்புறமா ஒரு 3 பேர் கொண்ட கமிட்டி, இது எதை காட்டுது? மாநில சுயாட்சியை மீண்டும் பெற முடியுமா? ஏன்னா ஏற்கனவே 50 வருஷத்துக்கு முன்னாடி முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் இதே பண்ணியிருக்காரு. 50 வருஷமா அதுக்கப்புறமா நிறைய கூட்டணியில் இருந்துட்டாங்க. அப்ப எதுவுமே பண்ணல. திருப்பி இதை பண்றதுக்கான காரணம் என்ன?
முயற்சி நல்ல முயற்சி. அதாவது மாநிலங்களுக்கான உரிமையை வரையறுக்கணும், மத்திய மாநில உறவுகள் குறித்த மறுபரிசீலனை செய்யணும், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு உட்பட்டு, இந்தியாவின் ஆட்சியல் சட்டங்களுக்கு உட்பட்டு, within the framework of Indian constitution, இந்திய அரசமைப்பு சாசனத்தின் 4 சுவர்களுக்குள் உட்பட்டு மத்திய மாநில உறவுகளை மேம்படுத்துவதற்காக மாநிலங்களுக்கான அதிக அதிகாரங்களை பெறுவதற்கான வழிவகைகளை செய்வது குறித்து ஒரு கமிட்டி போடப்பட்டிருக்கு. இந்த நீதிபதி தான் குரியன் ஜோசப், ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் தான் 2018 ஜனவரியில் the famous press conference Supreme Court corridor உள்ள 4 நீதிபதிகள் கொடுத்தாங்க. Justice Kurian Joseph, justice Ranjan Gogoi, justice Madan Lokur, justice Chelameswar. இவர்கள் சொன்னது தான் வந்து அன்றைய தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா முறைகேடாக நடந்து கொள்கிறார், எந்த கேஸ் யார்கிட்ட வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு லிஸ்டிங்கில் பெரிய குளறுபடி இருக்குது அப்படின்னு பெரிய ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டாங்க.
லிஸ்டிங்ல வந்து ஒரு குளறுபடி இருக்கு.
அதில் ஒரு ஜட்ஜு பிற்காலத்தில் ரஞ்சன் கோகோய் பிஜேபி கூடயே போய் சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்துக்கிட்டு எம்பியாவே ஆகிட்டார் அவர். வந்து குரியன் ஜோசப் ரொம்ப ஒரு அப்ரைட் ஜட்ஜுன்னு தான் அவரை நம்ம சொல்லணும், நேர்மையான ஒரு நீதிபதி. அவரை இன்னைக்கு தலைவராக போட்டு இந்த மத்திய மாநில உறவுகள் குறித்த மறுபரிசீலனை, அது வந்து மாநிலங்களுக்கான உரிமை இதையெல்லாம் வரையறுப்பது பற்றி போட்டிருக்காங்க. இதில் மற்ற 2 உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அசோக் வர்தன் செட்டி மற்றும் ஓய்வு பெற்ற நாகநாதன், பேராசிரியர் நாகநாதன், தமிழ்நாடு திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்தவர்.
நாகநாதன், பேராசிரியர் நாகநாதன்.
அவர் நாகநாதன் திமுக சார்பு நிலை கொண்ட ஒரு கல்வியாளர். அவர் மகன் எழிலன் நாகநாதன் தான் 1000 லைட்டு எம்எல்ஏவாக இருக்கார் இன்னைக்கு.
அஞ்சல் அம்மாளோட வாரிசுகள் அவர்.
அஞ்சலி அம்மாளோட வாரிசுகள் இவங்க எல்லாருமே பாரம்பரியமிக்க குடும்பத்தில் வந்தவங்க தான், சந்தேகம் இல்லை. இப்போ இதை செய்வதற்கான அவசியம் என்ன வந்தது அப்படின்னா அதுக்கான காரணம் இருக்குது. அதாவது மோடி கவர்மெண்ட் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு மாநிலங்களோட உரிமைகளை பறிக்கும் பொழுது, கூட்டாட்சி தத்துவத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கும் பொழுது, அரசியலமைப்பு சாசனத்தின் விழுமியங்களை சிதைத்து கொண்டிருக்கும் பொழுது இப்படிப்பட்ட முயற்சிகள் வரவேற்கத்தக்கவை என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
நிச்சயம்
50 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க அப்பா செஞ்சதை, கலைஞர் செஞ்சதை மகன் இன்னைக்கு செய்கிறார். ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட்டை அண்ணா மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் ஆனோன்னா கலைஞர் 69ல் நியமிக்கிறாரு. 71ல் அது அறிக்கை கொடுக்குது. 74ல் தான் அது அசம்பிளியில் டேபிள் பண்ணுறாரு. 50 வருஷமாக அது முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக தான் இன்றைக்கி இருக்குது. அதற்கு பிறகு வந்து 50 ஆண்டுகள் கரெக்டாக 50 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கி மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரங்களை பற்றி பேசுறதுக்கும் புரிந்து கொள்வதற்கும் இத்தகைய ஒரு குழுவை போடுறாங்க. இத்தகைய குழுக்கள் வரவேற்கத்தக்கவை. ஏன்னா நாடு தழுவிய அளவில் இன்றைக்கு வந்து மத்திய அரசு மாநிலங்களோட உரிமைகளை மிகப்பெரிய அளவில் பறித்து கொண்டு நசுக்கி கொண்டு சிதைத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இத்தகைய முயற்சிகள் உண்மையில் வரவேற்கத்தக்கவை.
நசுக்கி கொண்டிருக்கிற.
இந்த குழு அவர் ஸ்டாலின் என்ன முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அடுத்த ஆண்டு 26 ஜனவரியில் இடைக்கால அறிக்கை கொடுக்கும், 2 ஆண்டுகள் கழித்து இறுதி அறிக்கை கொடுக்கும்ன்றாரு. முயற்சி நல்ல முயற்சி, கருத்தியல் அளவில் இது வரவேற்கத்தக்கது என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இதில் அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கின்றன. இதில் தெளிவான ஒரு அரசியலை திமுக செய்கிறது என்பதும் உண்மை.
சரி, இப்போ மாநில சுயாட்சி சார்ந்த தீர்மானங்கள் வந்து முதல் வந்து நிறைவேற்றுறாரு. இது ஏன் ஒரு டீலிமிட்டேஷன் மாதிரி நெய்பரிங் ஸ்டேட்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்கனைஸ்ட் ஒரு பிளானாவோ இல்லை பெரிய ஒரு கமிட்டி மாதிரி அவர் பிளான் பண்ணல?
இது நல்ல கேள்வி. இது ஆரம்பத்திலேருந்தே இதில் தான் ஸ்கோர் பண்ணணும்னு திமுக விரும்புதுன்றது நல்லாவே தெரியுது. கலைஞர் வந்து 50 வருஷத்து மேலே ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் போட்டதாகட்டும், இப்போ இவர் போடுறதா இருக்கட்டும், இதில் வந்து திமுக முன்னிலையில் நிற்கணும். ஒரு டெண்டன்சி, ஒரு ஆட்டிடியூடு, ஒரு போக்கு தெளிவாக தெரியுது. கடந்த 4 ஆண்டுகளாக மு.க. ஸ்டாலின் அவருடைய அணுகுமுறையில் பார்த்தீங்கன்னா, மாநில உரிமைகளுக்காக போராடக்கூடியது நான் தான், நான் முதன்மையானவன், மற்றவங்களெல்லாம் நான் சேர்த்துப்பேன், மற்றவங்க இருக்காங்களோ இல்லையோ நான் இருப்பேன். அதில் அந்த லைம் லைட் வந்து அந்த சூப்ரமசியை காட்டணும், அந்த லைம் லைட்டை காட்டணும்.
அந்த லைம் லைட் ஒரு சுப்ரீமசியை காட்டணும் அப்படின்ற விஷயம்.
தான் தான் முன்னிலையில் இருக்க வேண்டும். மாநில சுயாட்சி பற்றி பேசினாலும் மாநிலங்களோட உரிமையை பற்றி பேசினாலும் சில நேரத்தில் மற்ற எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை சேர்த்துப்பாங்க, சில நேரத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, டீலிமிட்டேஷனை பற்றி பேசும்போது நீங்கள் மற்ற மாநில முதலமைச்சர்களை கூப்பிட்டு பேசுனீங்க. இப்போ மத்திய மாநில உறவுகளை பற்றின ஒரு கமிட்டி ஆராயறதுக்கு நீங்கள் போடுறீங்க. இதை கூட்டு முயற்சியாக மற்ற மாநிலங்களோட பேசி போட்டிருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஏன்னா கேரளால கவர்னர் சார்ந்த பிரச்சனை இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு, பஞ்சாப்ல இருக்கு.
பஞ்சாப்ல கவர்னர் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் பிரச்சனை இருக்குது, தெலுங்கானாவில் பிரச்சனை இருக்குது, கர்நாடகாவில் பிரச்சனை இருக்குது, அப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட்ஸ் எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்குது. அப்போ அப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அழைப்பு விடுத்து அவர்களும் குறைந்தபட்சம் ஒரு கலந்தாலோசனை நடத்தியிருந்தால் அது இன்னும் நன்றாக இருந்திருக்கும். எனவே
அதுதான் ஒரு டெமோக்ராட்டிக் வாய்ஸாகவும் ஒரு இதுவாகவும் அப்ரோச்சாகவும் இருந்திருக்கும்.
அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸை திமுக மற்ற எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க தவறுச்சு. எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அரசியல் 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 தான். அது அந்த காலத்துலேருந்து, கலைஞர் காலத்துலேருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும். நோக்கங்கள் உயர்வானவை, நான் மாற்று கருத்து நான் சொல்லலை. எஸ், இது நியாயமானது. பிஜேபி வந்து இது பிரிவினைவாதத்தை உருவாக்கணும் அபத்தமான ஆர்குமெண்ட்டு. இந்த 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 தீர்மானத்தையும் நேற்று பிஜேபி எதிர்க்குது. இந்த குழு போடக்கூடாதுன்னு பிஜேபி ஆர்கியூ பண்ணுறது அபத்தத்திலேயும் அபத்தம், உச்சகட்ட அபத்தம். அதெல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது ஒன்றும் பிரிவினைவாதமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது.
அது சுயாட்சி, அதாவது ஒரு கூட்டாட்சி தத்துவம் எடுத்து சார்ந்தது.
மாநிலங்களுக்கு அதிக உரிமை கோரக்கூடியது பிரிவினைவாதம்னு சொன்னோம்னா, அப்போ மத்திய மாநில உறவுகளை மேம்படுத்துறதுக்காக மத்திய அரசுகள் ஏற்கனவே நியமித்த கமிட்டிஸ் எல்லாம் இருக்குது. புஞ்ச் கமிட்டி இருக்குது, அதுக்கு முன்னால் வேற ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியெல்லாம் நம்ம என்னென்னு பார்க்கறது. ஆகவே இது எப்படிப்பட்ட ஒரு நிலைன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் செய்யறது கரெக்டு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் ஒரு ஆழமான அரசியல் இருக்குது. மாநில உரிமைகளுக்கு போராடுறதுல மற்ற மாநிலங்களில் எதிர்கட்சி மாநிலங்கள் எதிர்கட்சி தலைவர்களோட தான் தான் முதன்மையானவர், தான் தான் பிரதானமானவர் என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தி கொண்டே வருகிறார். திமுக அதை ஹைலைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப நல்லா கேட்டீங்க. அதாவது இப்போ தான் ஜஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் டீலிமிட்டேஷனுக்கு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் திமுக பிஜேபியிலே கூட்டணியில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் போன்றவர்கள்லாம் வந்து பேசிட்டு தான் போனாங்க. ஆனால் இந்த அறிவிப்பை வெளியிடும் போது மற்ற மாநிலங்களை நீங்கள் கலந்தாலோசிச்சிங்களான்றது தெரியல. ஏன்னா அதை பற்றி யாரும் கேள்வி கேட்கவும் முடியல. அவங்க சொல்லுவாங்க,
யாரும் சப்போர்ட் பண்ணி ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு நியூஸ் என்ன
யாருமே எந்த முதலமைச்சருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. இப்போ என்னன்னா, இதை மீடியா கேட்கணும், மீடியா கேட்காது. ஏன்னா மீடியா வந்து கம்ப்ளீட்லி திமுக கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது டிஎம்கே செய்யக்கூடியது எல்லாத்தையும் நியாயப்படுத்தி திமுக பேசக்கூடிய பேச்சை அப்படியே மறுவாந்தி எடுக்கிறது தான் தமிழ்நாட்டு மீடியா ஊடகங்களோட வேலை. திமுக செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அப்படியே நியாயப்படுத்தி திமுக வைக்கக்கூடிய வாதங்களை, அந்த நெரேட்டிவை அப்படியே மறுவாந்தி எடுப்பது தான், ரீவாமிட் பண்ணுறது தான் தமிழ்நாடு மீடியாவோட வேலை. இதில் நல்லது நிறைய திமுக செய்துன்றதை நான் மறுக்கல.
நிச்சயமா
ஆனால் மீடியா வந்து இதை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இல்லாமல் திமுக சொல்லக்கூடியதை 100% திமுக ட்ரிவன் அஜெண்டாவை செயல்படுத்துறது தான் தமிழ்நாடு மீடியாவோட வேலையாக இருக்குது.
மீடியா மாதிரி இல்லாமல் ஒரு ஆட் ஏஜென்சி மாதிரி வந்துருக்கு,
ஆட் ஏஜென்சி, திமுகவோட ஆட் ஏஜென்சி, திமுகவோட எப்படி சொல்றது, திமுகவோட எக்கோ சேம்பர்ஸ், திமுகவோட எக்கோ சேம்பர்ஸ் தான் தமிழ்நாட்டு மீடியா.
விளம்பர நிறுவனங்கள் தான்.
இப்போ இந்த கொஸ்டினை வந்து நேற்று பூரா வந்து இந்த விவாதத்தை கிளப்பி பேசினவங்க யாருமே இந்த வாதத்தை முன்வைக்கல. டீலிமிட்டேஷன்ல மற்ற மாநிலங்களை கைகோர்த்து கொண்ட மாநிலங்களுடன் கைகோர்த்து கொண்ட மு க ஸ்டாலின் இந்த விஷயத்துல தன்னிச்சா தானே குழு போட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நிறைய திட்டங்கள், நிறைய குழு, நிறைய அறிவிப்புகளை வந்து அவங்க என்ன பண்றாங்க, 26க்கு பிறகு அமலுக்கு வரும்ன்றாங்க.
இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு புதிய போக்காக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க இந்த டிஏ அனௌன்ஸ் பண்ணும்போது 1/4/2026லேருந்து அனௌன்ஸ் பண்ணோன்னு இந்த பட்ஜெட்டில் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் சொல்கிறாரு, நீ 1/4/2026க்கான எந்த அறிவிப்பையும் இப்போ எப்படி வெளியிடுவ? 1/4/2026லேருந்து 27 வரைக்கும் அல்லது அதுக்கு பிறகு வரது செய்ய வேண்டியது அடுத்த எலெக்ஷனில் ஜூன் ஏப்ரல் மேலே நடக்கிற எலெக்ஷனில் ஜெயிச்சு மே மாதம் பதவி ஏற்கக்கூடிய 26 மேலே பதவி ஏற்கக்கூடிய அரசு தான் அதை செய்யணும்.
ம்.
நீங்கள் என்ன சொல்லப்போனால் அடுத்த பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் கொடுக்க முடியாது, ஓட்டான் அக்கௌண்ட்டு தான்.
அதனால தான் அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தாரு.
ஒரு வருஷத்துக்கு மேலே எப்படி நீ கொடுப்ப? ஏன்னா 26
பட்ஜெட்ல தான் அதை அனௌன்ஸ் பண்ணார்.
ஏப்ரல் 1லேருந்து என்ன செய்யணுன்றது 26 மே மாதம் எலெக்ட் ஆகிற கவர்மெண்ட்டோட வேலை.
ம்.
அதனால தான் அடுத்த மார்ச் மாதம் நம்ம வந்து ஓட்டான் அக்கௌண்ட் இடைக்கால பட்ஜெட்டு தான் எடுப்போம். அதாவது ஏப்ரல் மே 2 மாதங்களுக்கான தற்காலிக செலவுகள், அதாவது அவசர கால செலவுகள், அதாவது அரசு ஊழியர்களுக்கான ஊதியம், ஓய்வூதியம், இதைத்தான் நம்ம எடுப்போம்.
இன்டர் பட்ஜெட் அவசர காலம்
அதுக்கு தான் வந்து அதுக்கு பேர் ஓட்டான் அக்கௌண்ட். எந்த புதிய அறிவிப்புகளையும் நீங்கள் 1/4/2024 26க்கு கொடுக்க முடியாது. ஏன்னா 1/4/26லேருந்து என்ன செய்யணுன்றத மே 2026 ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிற அரசு தான் முடிவு செய்யணும். அப்படி இருக்கும்போது 1/4/26க்கான அறிவிப்புகளை நீங்கள் இப்பயே வெளியிடுறீங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த இதே மாதிரி இந்த வேறொரு ஸ்கீம் இதே மாதிரி அவங்க டிசம்பர் 26 அமலுக்கு வரும்னாங்க. எனக்கு அப்பயே ஆச்சரியமா இருந்தது, டிசம்பர் 26 எது அமலுக்கு வரும்ன்றதை 26 மே மாதம் ஜெயிச்சு பதவி ஏற்கிற அரசு தான் முடிவு செய்யணும். இப்போ நேற்று விஷயத்தை எடுத்துக்கோங்க. இந்த கமிட்டி இடைக்கால அறிக்கையை வந்து Kurian committee, justice Kurian committee ஜனவரி மாதம் வெளியிடும்.
ஜனவரி
இறுதி அறிக்கை 2 ஆண்டுகள் கழிச்சுன்றீங்க, 28ல. 28ல அவங்க என்ன செய்யணுன்றதை நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? 26 ஏப்ரல் 1லேருந்து நீங்க பெரிய திட்டங்களை எதையும் அமல்படுத்த முடியாது. தற்காலிக, அது ஒரு காபந்து அரசு, lame duck government, it's call lame duck government. Election வந்த பிறகு அடுத்த அரசு வர வரைக்கும் நடக்கக்கூடியது it's call lame duck government, நொண்டிவாத்து கவர்மெண்ட்னு வாங்க. ஆக்சுவலாக அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, lame duck government, it's call lame duck government. Lame duck கவர்மெண்ட்டோட அந்த பணிக்காலம் என்பது அவசரமான தேவைகளுக்காக மட்டும்தான். பாலிசி டிசிஷன்ஸை நீங்கள் எடுக்க முடியாது. அதாவது ஒரு டெண்டன்சி என்ன தெரியுது, ஒரு ட்ரெண்ட் என்ன தெரியுதுன்னா, மு.க. ஸ்டாலினிடம் 26க்கு பிறகுமான திட்டங்களை அவர் இப்பயே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியா. இப்போ நான் சொன்ன அந்த டிஏ அனௌன்ஸ்மெண்ட்
பப்ளிக் கிட்ட ஒரு டிமாண்ட் வைக்கிற மாதிரி, நாங்கள் வந்தால் தான் அதை பண்ண முடியும்.
அப்படி இல்லை, நாங்கள் வந்துருவோன்ற அந்த ஒரு விதமான அதீத நம்பிக்கை இருமாப்புல செய்கிறாங்க. ஆக்சுவலாக ப்ரோபிட் ஏதாவது வந்து சட்டப்படி அதுக்கு எனக்கு தெரிஞ்ச அதுக்கு வாய்ப்பு இல்லை நான் நம்புறேன். ஒருவேளை சட்டப்படி அது செல்லுபடி ஆகும்னாலும் நியாயப்படி, பொலிட்டிக்கல் மொராலிட்டி படி, கான்ஸ்டிடியூஷன் மொராலிட்டி படி இத்தகைய அறிவிப்புகளை வெளியிட முடியாது. நீங்கள் செய்கிற எல்லா அறிவிப்புகளும் மார்ச் 31, 2026க்குள்ள நடைமுறைக்கு இருக்கணும். ஏன்னா உங்கள் மேண்டேட் அது வரைக்கும் தான்.
ம்.
மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு பவர் இருந்தாலும் பட்ஜெட்டை ஏங்க நீங்கள் அடுத்த வருஷம் போட முடியாது?
அரசுன்றது
ஏன்னா ஏப்ரல் 1லேருந்து 27 மார்ச் 31 வரைக்குமான பட்ஜெட்டை 26 பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிக்கிற கவர்மெண்ட் தான் மே மாதத்துலேயோ ஜூன் மாதத்துலேயோ ஃபுல் ஃபிளெஜ்டு பட்ஜெட்டை போட முடியும். அப்போ நீங்கள் எப்படி வந்து இத்தகைய அறிவிப்புகளை 26ல் இடைக்கால அறிக்கையா 28ல் அறிக்கையா இந்த கவர்மெண்டோட இந்த பணிகள் எப்படி வந்து 26 புதுசாக வர கவர்மெண்ட் அவன் கண்டினியூ பண்ண என்ன அவசியம்?
மீனிங்
அவன் வந்தானே கழிச்சுட்டு போக போகிறான்.
ஹோல்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஓல்டு இல்லை, கழிச்சிடுவான் கண்டிப்பாக. அது ஏடிஎம்கே கவர்மெண்ட்னா பிஜேபி கவர்மெண்ட்டு, குரியன் ஜோசப் கமிட்டி அவன் கழிச்சிருவான். நீங்கள் எதுக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? சரி, டிஏ வந்து 1/4/2026லேருந்து கொடுப்போம், நீங்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? உங்களுக்கு அதுக்கான அதிகாரமே கிடையாது. எங்க பட்ஜெட்டே நீங்கள் அடுத்த ஆண்டு போட முடியாதுன்னு பொழுது டிஏல எப்படிங்க போடுவீங்க?
இல்லை சப்போர்ட்
பட்ஜெட்டுக்குள்ளே தானேங்க டிஏ வரும்.
டிஎல்எம்
அதாவது இது இந்த போக்கு நரேந்திர மோடி 2024 எலெக்ஷன் நிற்கும் போது
இல்லை, இது அட்வான்ஸா லஞ்சம் கொடுக்குற மாதிரியான ஒரு பார்வை வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமான்னு தெரியல.
இல்லை, அதுவும் உண்மை.
ஏன் அப்படின்னா ஏப்ரல் மாசம் வந்து உங்க அடிஷ்னல் சேலரி வரும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா
எஸ், இல்லை அதுவும் உண்மைங்க, அதுவும் உண்மைங்க, அதுவும் உண்மை. நான் சொல்றது நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேங்க, அதுவும் உண்மை. ஆனால் அதை விட முக்கியமான உண்மை, உங்களுக்கு மேண்டேட்டே கிடையாது. 1/4/2026லேருந்து எதை செய்யறதும் உங்களுக்கு மேண்டேட் கிடையாது. அது அடுத்த வருஷம் நீங்கள் ஒருவேளை ஜெயிச்சிங்கன்னா. அப்படி இருக்கும்போது நிறைய ஸ்கீம்ஸை வந்து 2 ஆண்டுகளுக்கு அது தொடர்றதும், 2 ஆண்டுகள் பொறுத்து அறிக்கை கொடுப்பாங்கன்றதும், 2 ஆண்டுகளுக்குள்ளே கொடுப்பாங்கன்றதும், டிஏ போன்றவற்றை வந்து 1/4/26லேருந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றதும், அடுத்த கவர்மெண்ட்டுக்கான வாக்குறுதியை நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? இதை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. எந்த கவர்மெண்ட்டும் கேட்க மாட்டேன்றது, எந்த மீடியாவும் கேட்க மாட்டேன்றாங்க, எதிர்கட்சி கேட்க மாட்டேன்.
எதிர்கட்சியுமே கேட்க மாட்டேன்றது ஒரு பெரிய கணக்கு.
அதான் நான் சொல்றேன். ஏங்க அடுத்த ஆண்டு பட்ஜெட்டே உங்களுக்கு கிடையாது, ஒன்லி ஓட்டான் அக்கௌண்ட் தான் போது ஏப்ரல் 1 2026லேருந்து மார்ச் 31 27 வரைக்கும் வரக்கூடிய கவர்மெண்ட் தான் அதை செய்யணும். அந்த கவர்மெண்ட் எப்போ வரும்? மே 26ல் வரும். அது உங்க கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம், திமுக அண்ணா திமுக பிஜேபி கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம். அந்த கவர்மெண்ட்டோட வேலையை நீங்க எப்படி கையில் எடுத்துக்க முடியும்? இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்க கேட்ட அந்த இந்த பிரச்சனைக்கு வருவோம். இந்த ஜஸ்டிஸ் குரியன் கமிட்டி மத்திய மாநில உறவுகளை மேம்படுத்துவது சம்பந்தமா போடப்பட்ட கமிட்டி அதாவது நோக்கம் உயர்வானதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை இன்னைக்கு ஏன் செய்றீங்க? நான் கேட்குறேன், ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட்டை 74ல கலைஞர் பார்லிமெண்ட் அசம்பிளியில் டேபிள் பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் இந்த 51 வருஷத்துல 15 வருஷம் மத்தியில் அதிகாரத்தில் இருந்திருக்கு திமுக. 15 வருஷம், 89 நவம்பர்லேருந்து 90 நவம்பர், 13 மாதம் விபி சிங் கவர்மெண்ட்.
90
அதுக்கு பிறகு வந்து தேவேகவுடா ஐக்கிய கெஜ்ரிவால் கவர்மெண்ட்ல 1.5 வருஷம், எவ்வளோ 2.5 வருஷம். அதுக்கு பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட்ல 4 வருஷம், 6.5 வருஷம். அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல 9 வருஷம், 15.5 வருஷம், 15 இயர்ஸ் மத்தியில் கடந்த 50 வருடங்கள் ஆட்சியில் இருந்தப்ப வராத மத்திய மாநில உறவுகள் பற்றின அக்கறை இப்போ என்ன திடீர்னு வந்திருக்கு? இப்போ என்ன திடீர்னு வந்திருக்கு? பெருசு பெருசாக எதையாவது செய்ய வேண்டியதுங்க. டூயிங் சம்திங் பிக், ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த உலகத்தோட கவனத்தை திசை திருப்பறதுக்கு, இங்கே இருக்க மாநில அரசோட தோல்வி, லஞ்ச லாவண்யம், ஊழல் இதெல்லாம் மறைக்கிறதுக்கு பிரதானமாக இது வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசின் தோல்விகளை மறைக்கிறதுக்கு.
ஃபிளாஷ் நியூஸ்
ரெண்டாவது, தேசிய அளவில் மேலும் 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 தன்னை தான் வந்து ஒரே மாதிரியான ஒரு தேசிய அளவில் ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமையாக தலைவராக நிலைநிறுத்திக் கொள்வதற்கான அந்த நெரேட்டிவை செட் பண்ணுறதுக்கான வேலைகள் தான் இது எல்லாமே. கரெக்டாக கேட்டீங்க. டீலிமிட்டேஷனில் மற்ற மாநில முதலமைச்சர்களை கன்சல்ட் பண்ண மாதிரி எல்லா மாநிலங்களோட உரிமைகளை பற்றி தானே இது பேச போகுது. அப்போ ஏன் மற்ற மாநில முதலமைச்சர்களை நீங்கள் கன்சல்ட் பண்ணல? இந்த 3 பேர் கமிட்டியில் நீங்களும் கொடுங்க, ஒரு கமிட்டி மெம்பர்ஸை கொடுங்கன்னு கேட்கணும் இல்லை?
அந்தந்த மாநிலங்கள் என்ன பிரச்சனை இருக்கும்? ம்.
இங்கே நீங்கள் வரவழைத்த ஜாயிண்ட் ப்ரோக்ராம் மாதிரி இதை கொண்டு போயிருக்கணும்.
ஒரு ஜாயிண்ட் ப்ரோக்ராம் மாதிரி இவங்க இந்த பிளான் வருது.
திமுக மட்டும் அது சொந்தம் கொண்டாடுறது எந்த விதத்தில் நியாயம்? எப்படினாலும் அது ஒன்லி ரெக்கமெண்டேட்டரி நேச்சர் தான்.
ம்.
உங்கள் ஏகே ராஜன் கமிட்டி மாதிரி தான் அது. அது ஒன்றும் சட்டம் கிடையாது. ஆனால் அதையும் வந்து இன்றைக்கு மற்ற கட்சிகள் எதிர்க்க உங்கள் கூட கூட்டணி கட்சிகள் இருக்கும்போது இந்தியா பிளாக் எங்கே போச்சு? அப்போ திமுக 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 தான் வருது எவ்வளோ, இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்றது வரவே இல்லையே. ஆகவே இந்த நோக்கம் நல்ல நோக்கம், மறுபடியும் சொல்கிறேன்.
அப்ப காங்கிரஸ் இதுல உடன்பாடு இருக்கா இல்லையன்ற ஒரு கேள்வியும் வந்துருது.
இல்லை, காங்கிரஸ் இதெல்லாம் ராகுல் காந்தி ஒத்துப்பார். மாநிலங்களோட உரிமைகளை பற்றி பேசுறதை எல்லா கட்சிகளுமே எக்ஸப்ட் பிஜேபி ஒத்துப்பாங்க.
ம்.
பிஜேபி அபத்தமாக இதை பிரிவினைவாதம் பேசிட்டு இருக்காங்க. நிர்வாக வசதிக்காக தான் இந்தியா மாநிலங்களை பிரிக்கப்பட்டது. அபத்தத்தின் அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். மாநிலங்கள் தான் இந்தியாவை உருவாக்குச்சு, இந்தியா ஒன்றும் மாநிலங்களை உருவாக்கல.
கூட்டாட்சி தத்துவம். ம்.
India that's all that is Bharat shall be union of states.
Union of states article 1.
Yes, மாநிலங்கள் சேர்ந்தது தான், மாநிலங்களால் உருவானது தான் இந்தியா. இந்தியா உருவாக்குனது கிடையாது மாநிலங்கள்.
சொல்லப்போனால் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியான்ற அளவுக்கு தான் வருது.
அப்படிதான் இருக்கணும். வைகோ சொன்ன it is United States of India தான். பட் ஒரு ஒற்றுமை இருக்குது, வேற்றுமைக்குள் ஒற்றுமை இருக்குது. அதனால இந்த நாடு வந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறது. எத்தனையோ துன்பங்களை துயரங்களை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் சொல்றேன், ஸ்டாலினோட முயற்சி பாராட்டத்தக்க முயற்சி என்பதுல நல்லதொரு முயற்சி, வரவேற்கத்தக்க முயற்சி. ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் கமிட்டியை போட்டது.
நிச்சயமா இப்போ கவர்னர் சார்ந்த விஷயங்களை சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கீனா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல இந்த மாதிரி ஒரு கமிட்டின்றது அப்ரிஷியபிளான விஷயம். ஆனா அதுக்கு மத்தவங்களுக்கான ஒரு ஸ்பேஸே கொடுக்காம மொத்தமா அதால
மற்றவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்காதது மட்டும் இல்லை, இதை நீங்கள் செய்யறதுக்கான நோக்கம் வந்து உங்களுக்கு 1000 உயர்வான நோக்கம் இருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய தோல்விகளை மறைச்சிக்கிறதுக்கு தான் நீங்கள் செய்கிறீங்கன்றது உண்மை. நான் இன்னொன்று கேட்குறேன், இப்போ மத்திய அரசு மாநிலங்களுக்கு அதிகாரங்களை பகிர்ந்து கொடுக்கணும் சொல்றீங்க, மாநிலங்கள் உள்ளாட்சிகளுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கா இல்லையா? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் நடக்காம எத்தனை உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குது?
அப்படி நடந்துமே அந்த
எல்லா அதிகாரத்தையும் மாநில அரசு குவிச்சு வச்சிருக்குல்ல, அதிகாரங்களை வந்து லோக்கல் பாடிஸ் கொடுக்காம. அப்புறம் நீங்க மாநில உரிமை பத்தி கேட்பதற்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? மாநிலங்கள் மத்தியிலிருந்து அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு போக வேண்டும், மாநிலங்களிலிருந்து அதிகாரங்கள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு போக வேண்டும்.
இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர் அப்படின்ற ஒரு விஷயமே நடக்கும்.
கடைக்கோடி கடைக்கோடி மனிதனுக்கு கிராம பஞ்சாயத்து தான் உச்சபட்ச ஜனநாயக அமைப்பு.
ம்.
அமெரிக்காவில் வந்து ஒரு நியூக்ளியர் பிளான்ட்டை ஒரு ஊரில் அமைக்கணும்னா அந்த உள்ளூர் பஞ்சாயத்து அனுமதி இல்லைன்னா நீ அமைக்கவே முடியாது, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும். இங்கே உள்ளூர் பஞ்சாயத்துக்கு எந்த ரோலும் கிடையாது. மாநிலங்களுக்கே ரோல் இல்லாமல் பண்ணிட்டார் மோடி. மோடி மத்திய மாநிலங்களிடம் வந்து அதிகாரங்களை பிடுங்குறாருன்னா ஸ்டாலின் உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து அதிகாரங்களை பிடுங்குகிறார். எத்தனை உள்ளாட்சி அமைப்புகள் எனக்கு தேர்தல் இல்லாமல் இருக்குது?
ம்.
பஞ்சாயத்து ராஜ் ஆக்டை வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க? அப்போ உள்ளாட்சி அமைப்புகளுக்காக யார் பேசுறது? இதோ அறப்போர் ஜெயராமன் கேட்கிறாருல, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தலே இல்லை, செதைச்சு சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கு ஸ்டாலின் அரசு.
அப்போ மாநிலங்கள் மத்தியில மோடி எப்படி அதிகாரத்தை குவித்து வைத்து சர்வாதிகாரி தன்மை என்று ஆடுகிறாரோ அதே மாதிரி தான் மாநிலங்கள்ல வந்து ஸ்டாலின் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு இவரும் எதேச்ச அதிகாரமா பாணியில் சர்வாதிகார பாணியில் தான் ஆட்சியை நடத்துகிறார். மாநிலங்களுக்கு உரிமையை கேட்கக்கூடிய ஒரு கட்சி தன்னுடைய மாநிலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகாரங்களை தர மறுத்து அவர்களை குத்துயிரும் கொலையுருமாய் ஆக்கி வைத்திருப்பது எந்த விதத்தில் நியாயம்? அப்ப மாநில உரிமை பற்றி பேசக்கூடிய தார்மீக உரிமையோ தகுதியோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குதா? இவ்வளோ பெரிய ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் நீங்க பேசிக்கிறீங்க. இதை அடுத்து குரியன் ஜோசப் கமிட்டியை வச்சுட்டு அடுத்த பல வருஷங்களுக்கு அதை வண்டியை ஓட்டுவீங்க,
உதயநிதி வந்து இதுக்கப்புறம் ஒரு 50 வருஷம் கழிச்சு கூட அதை மேபி திருப்பி பேசலாம்.
அது ஓட்டுவீங்க. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் திமுக கவர்மெண்ட்ல எப்படி இருக்குது? எதுக்கு இவ்வளோ உள்ளாட்சி அமைப்புகள் பிரதிநிதிகள் இன்னைக்கு பதவி இல்லாமல் இருக்காங்க? எவ்வளோ சிக்கல்கள் அங்கே உள்ள இருக்குது?
ஜாதியை சார்ந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கான ப்ராப்பரான ரைட்ஸுமே கிடைக்கிறது இல்லை. கொடி ஏற்ற முடியலன்ற கம்ப்ளைண்ட் இன்னும் ஸ்டில் ஏற்றுன்னு இருக்கு.
இல்லை, அதெல்லாம் கூட நான் என்ன சொல்றேன், காலகாலமாக வந்தது ஓகே. அதிகாரங்களை வந்து மத்திய அரசு மாநிலங்களின் அதிகாரங்களை பறிக்குது 100% உண்மை உண்மை உண்மை. ஸ்டாலின் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி 100% பாராட்டுக்குரியது, உண்மை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை மாநிலங்கள் பிடுங்கி மாநில அரசு எதேச்ச அதிகாரமாக சர்வாதிகாரமாக நடந்து கொள்கிறதுல இதற்கு இவர்கள் என்ன தீர்வு சொல்ல போகிறார்கள்? ஒரு பக்கம் உங்க கண்ட்ரோல்ல இருக்க உள்ளாட்சிகளுக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்காம எவ்வளவு தூரம் அவர்களை சிதைக்க முடியுமோ சிதைத்து இங்கிருந்து நீங்க ஆட்சி பண்ணின்னு இருக்கீங்க அவங்கள. அவன் டெல்லியிலேருந்து மாநிலங்களை ஆட்சி பண்றான். ரெண்டு பேரும் அடிப்படையில் ஒண்ணு தானே. இந்த கேள்வி எழுவது இயல்பானது.
நியாயமான விஷயம்.
மாநிலங்களுக்கு அதிகாரம் மத்திய அரசிடமிருந்து வர வேண்டும் என்ற கோரிக்கை 100% நியாயம் என்றால் மாநிலங்களிடமிருந்து அதிகாரங்கள் உள்ளாட்சிகளுக்கு போக வேண்டும்.
மாநில அரசிடமிருந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு.
அதில் திமுக அரசு மிகப்பெரிய அளவில் சுணக்கம் காட்டுகிறது, தோல்வி அடைந்திருக்கிறது, எதேச்ச அதிகாரமாக நடந்து கொள்கிறது என்பது 120% உண்மை. அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டும். இது அடிப்படையில் மற்றும் ஒரு அரசியல் தான். நான் இது நோக்கம் நல்ல நோக்கம். ஆனால் வந்து பிராந்திய உணர்வுகளுக்காக மாநில உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். திமுக தான் அவங்க நிலைநிறுத்திக்கிட்டே வராங்க. இந்த எல்லா பிரஸ்தாபத்திலும் இந்தியா கூட்டணின்ற பேரே இல்லை பார்த்தீங்களா? எல்லாம் திமுக திமுக திமுகன்னு வருது. திமுக தன்னை முன்னிறுத்திக்குது. ஒரு மாநில கட்சி தேசிய அளவில் எப்படி பிஜேபிக்கு மாற்றா உருவெடுக்க முடியும்? ஆகவே இது வரவேற்கத்தக்க விஷயம்தான். பட் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், take it with pinch of salt. இது உள்ள இருக்கக்கூடிய திமுகவோட நுண் அரசியலை புரிந்து கொள்ளாமல் இந்த மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கோரும், அரசியல் சாசனத்தின் விழுமியங்களை மறுவரை செய்ய கோரும் இந்த முடிவும் இந்த தீர்மானமும் மறுபடியும் சொல்கிறேன் வரவேற்கத்தக்கவை. ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கு. திமுக மீதும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை எல்லாமும் நாம் கடந்து போக முடியாது.